சிவாய் நம. வணக்கம். ரெட்ரோ ஆன்மீக சேனலை பார்த்துக்கிற அனைவருக்கும் வணக்கம். 2025 Guru Peyarchi 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். குருனா பிரகஸ்பதி. குருனா இருளை நீக்கி ஒளி கொடுக்கிறவர். கண் பார்வை அற்றவனுக்கு கண் பார்வை கிடைச்சா என்ன ஒரு சந்தோஷமோ அந்த சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதான் குரு. குருனாவே கிரகப்பிரவேசம். அது குரு பிரவேசம் தான், ஆனால் அதை கிரகப்பிரவேசம்னு சொல்லுவாங்க. குரு ஒரு ஜாதகத்துல உச்சமா இருந்தா தங்க நகை மேல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், தங்க நகைகள் வாங்கலாம், மண்ணு வாங்கலாம், பொண்ணு வாங்கலாம், மாலை மாளிகை கட்டலாம், வீடு கிரகப்பிரவேசம் பண்ணலாம், பைக்கு காரு இதெல்லாம் வாங்கக்கூடிய தன்மை குரு பிரவேசம் இருந்தா தான் வாங்க முடியும். குரு இன்னும் பிரகாசமா இருந்துச்சுன்னா கல்யாணம் ஆகாத ஆண் குழந்தைகள் பெண்கள் குழந்தைகள் கல்யாணம் ஆகும். குருனா குழந்தை, குழந்தை குட்டி இல்லாதவங்களுக்கும் குழந்தை குட்டி பெறதுக்கான ஒரு வாய்ப்பு நிறையாவே இருக்கும். ஜாதகத்துல குருவுடைய பெயர்ச்சி எப்படா வரும் நம்மளாம் ஏங்கிக்கிட்டு இருப்போம். ஏன்னா குரு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிரகாசத்தை கொடுக்கக்கூடியது. வாழ்க்கையில ஒரு ஒளிவட்டம், ஒரு வாழ்க்கையில ஒரு வேலையில ஒரு மேன்மை, பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இப்படி படிப்புல தெளிவான அமைப்புகள் எல்லாம் கொடுக்கக்கூடிய தன்மை Gurubhagwan தாயா. குரு பகவானை மனசார நினைச்சிருந்தா இந்த Guru Peyarchi எல்லாருக்குமே எல்லா வளத்தையுமே கொடுக்கக்கூடிய ஒரு தன்மைகள் நிறையாவே வரும். வேலை இல்லாதவனுக்கு வேலை கிடைக்கிறது, வெளிநாடு வெளி தேசத்துல வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பு கொடுக்கறது, தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாமே வராமல் காத்துக்கு இருக்கிறது Gurubhagwan தான். பொதுவாக இந்த Guru Peyarchi கேட்கறது பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களுடைய படிப்புக்கு தாங்க குரு. குருனா ஆசிரியர். அந்த கான்சன்ட்ரேஷன் படித்து IAS, IPS, intelligent officers, teachers, டாக்டர்னாவே குரு தான், அட்வொகேட்டுனாலும் குரு தான். இப்படி படிக்கக்கூடிய தன்மையில படித்து பெரிய வேலை பார்க்கக்கூடிய தன்மையை தரது Gurubhagwan தான். ஜாதகத்துல Gurubhagwan வாழ்க்கையில உச்ச நிலையில ஒருத்தருக்கும் இருந்துச்சுன்னா வாழ்க்கைய சாத்துக்கொடி போல ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டு இந்த வாழ்க்கை இந்த வருஷத்துல நம்மளுடைய தேவைகள்லாம் பூர்த்தி பண்ணிக்கணும்னு சொல்லி குருவுடைய பெயர்ச்சி நம்மளுக்கு சகஜமான ஒரு விஷயத்த பண்ணி கொடுக்கும். குருனா அப்பா, இதான் உண்மை. குருனா முருகர். அப்ப தகப்பன் இருக்கிறவங்க தகப்பனுக்கு வணங்கணும், தகப்பன் மேல அன்பு செலுத்தணும், தன்னை கற்றுக் கொடுத்த டீச்சர்ஸுங்களை எங்க பார்த்தாலும் வணங்கணும். அதே போல முன்னோர் சொல்லக்கூடிய தகப்பனுடைய அப்பா நம்மளுடைய தாத்தாவெல்லாம் வழிபட்டு வந்தா Gurubhagwan நம்மளுக்கு நல்ல பலனை கொடுத்து இந்த 2025 யார் யாருக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ அந்த தேவைகள் ஆசைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய சக்தி Gurubhagwan நம்மளுக்கு தருவார். யாரு ஒருத்தர் நகையை அடமான வைக்கிறீங்களோ 2025 ஏப்ரல் மாசத்துக்கு மேல குரு கெட்டு போச்சுன்னு அர்த்தம்.
குருவும் தங்கமும் ஒன்று. தங்கம் வாங்கினா குரு பலனா இருக்குன்னு அர்த்தம். தங்கத்தை அடமானம் வச்சிங்கன்னா குரு கெட்டு போச்சுன்னு அர்த்தம். முடிஞ்ச அளவுக்கு அடமானம் வைக்காத அளவுக்கு இருந்தீங்கன்னா Gurubhagwan உங்களுக்கு உச்சத்தில் கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு தங்க நகையை சேர்த்து வைக்க பாருங்க. ஒரு ஒரு கிராம் வாங்க வைங்க. வாங்கினீங்கன்னாவே Gurubhagwan உங்களுக்கு பலமா இருக்கும். மேசராசி. மேசராசிக்கு ராசிக்கு மூன்றாவது வீட்டில் தான் குரு பகவானுடைய பெயர்ச்சி. ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு. மேசராசி பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் ராசின்னு சொல்லலாம். மேசராசியை பொறுத்த வரைக்கும் கேது, Sukran, சூரியன் 3 நட்சத்திர பாதங்கள் வந்து இந்த மேசராசியில் இருக்கு. அப்போ கேதுனா ஞானங்கள் கிடைக்கக்கூடிய, நிறையா ஸ்பிரிச்சுவல் ஸ்பீச் பேசக்கூடிய ஒரு தன்மைகள், சினிமா கலைத்துறையில் பிரகாசிக்கக்கூடிய ஒரு தன்மைகள், படித்து பெரிய ஆளாக வரணும்னு சொல்லக்கூடிய ஆசைகள் இருக்க வேண்டிய குழந்தைங்க, அரசியலில் பெரிய ஆளாக வரணும்னு சொல்லக்கூடிய ஆதங்கத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள், பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையை தெளிவாக இருந்து வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்து தான் கணவன் தான் பிள்ளைங்களோட வாழ்ந்து வாழ்க்கையை மேன்மைப்படும் சொல்லக்கூடிய ஆசைகள், வீடு வாங்கலை, பிள்ளைங்களுக்கு கல்யாணம் காட்சி முடிக்கலை, கல்யாணம் ஆன பிள்ளைகளுக்கு குழந்தை பாக்கியம் இல்லையே அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய மேசராசிக்கு யோகா தாங்க இந்த Guru Peyarchi. நீங்கள் நினச்ச மாதிரி வீடு கட்டலாம், மண் வாங்கலாம், நகை வாங்கலாம், பிள்ளைங்களை படிக்க வைக்கலாம், படித்த பிள்ளைங்களை நல்ல வேலைவாய்ப்பு அமைஞ்சு அவங்களுக்கு ஒரு திருமண ஏற்பாடு உங்கள் இந்த மேசராசியோடைய ஆண் பெண்களுடைய குழந்தைங்களுக்கு நல்ல காரியம். நீங்கள் தொட்டதெல்லாம் விளங்க போகுது. ஆனால் 2025க்கு முன்னே நீங்கள் ஏமாறுவீங்க. அந்த ஏமாந்த காசு வரணும், தங்க நகை அடமானம் வச்சுதது மூட்டணும் அப்படின்னு ஆதங்கங்கள் ஆசைகள் உள்ளவங்களுக்கெல்லாம் மூட்டிடுவீங்க. ஏமாந்த காசும் வந்துடும். ஆனால் ஆண்கள் நிறைய முதலீடு பண்ணணும்னு சொல்லக்கூடிய ஆசைகள் நிறையா இருக்கும். ஏதாவது ஒரு சினிமாக்கு ப்ரொடியூஸ் பண்ணலாம்னு சொல்லக்கூடிய தன்மைகள் வரும். இல்லை எங்கேயாவது லேண்டுகள் வாங்கி போடலாம்னு சொல்லக்கூடிய தன்மைகள் வரும். இப்படி ஒரு ஆண்களுடைய தன்மைகள் இருக்கும். ஆனால் பெண்கள் காசு பணத்தை கொடுத்து ஏமாறுவீங்க. ஆண்களுக்கு நிகராக நம்மளும் சம்பாதிச்சு கொஞ்சம் முன்னுக்கு வரும்னு சொல்லி கணவனுக்கு தெரிஞ்சோ தெரியாமையோ காசு பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா 2025 வந்திருக்காது. இருந்திருந்தாலும் இந்த Guru Peyarchi 2025 Guru Peyarchi உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு தன்மைகள் வரப்போகுது. ஆனால் இந்த மேசராசியில் இருக்க வேண்டிய பெண்கள் தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். படிக்கிற குழந்தைங்க தான் கவனமாக இருக்கணும். குருன்னா கல்யாணம், குருன்னா படிப்பு, குருன்னு கேட்டிங்கன்னா ஒரு குழந்தை பாக்கியம்னு சொல்லலாம். இப்படி அம்பட்ட ஒரு Gurubhagwan மேசராசியில் இருக்க வேண்டிய பெண்கள், டீனேஜ் பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு 16 to 19 வரைக்கும் அந்த டீனேஜ் பெண்கள் சீக்கிரத்தில் கல்யாணம், காதல் பண்ணி கல்யாணம் முடிச்சிங்கன்னா பிரிஞ்சு போகக்கூடிய நேரம் வரும் உங்களுக்கு. தாய் தகப்பனுடைய ஒபீனியன்ல, அரவணைப்புல, அன்போட தாய் தகப்பனுடைய பேச்சை கேட்டு அரேஞ்ச் மேரேஜ் நடக்கக்கூடிய மேரேஜ் தான் நிற்கும். ஏன் இதை இப்படி சொல்றேன்னா, ராசிக்கு 12வது வீட்டில் ராகு பகவான் இருக்கனால நீங்க அவமானப்படக்கூடிய தன்மைகள் மேச ராசியிலுடைய குழந்தைகள் இருப்பீங்க. இதே போல மேச ராசியில வந்து கல்யாணம் ஆயிடுச்சுன்னா உங்க மாமியாருக்கும் உங்களுக்கும் ஆகாது. நீங்க உங்க மாமியாரா அம்மாவா அண்ணனா அப்பாவா அக்காவா தங்கச்சியா நினைச்சிருந்தாலும் உங்க ஜாதகத்தோடைய தன்மை மாமியாருக்கும் உங்களுக்கும் ஆவாதுன்னு கேட்கறது விதி. அரவணைச்சு தான் போகணும், தலைவணங்கி தான் போகணும். இப்படி ஒரு தலைவணங்கி இருந்தீங்கன்னா உங்களுக்கு சொந்த வீடு, பூர்வீக வீடு கிடைக்கும். முன்னோர் சொத்துகள், உங்க கணவன் வழி வரக்கூடிய சொத்துகள் உங்களுக்கு வரும். இல்லைன்னா அது ஒரு சண்டையில தான் வரக்கூடிய ஒரு தருணமும் உண்டு. இருந்திருந்தாலும் கல்யாணம் ஆன பெண்கள் கணவனுக்கு அடிபணிஞ்சு தான் பேச்ச தெளிவா அமைப்பு தன்னுடைய கண்ட்ரோல்ல இருக்கிற மாதிரி இருக்க வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த 2025 குரு பகவானுடைய பலன் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு இல்லாம விட்டு கொடுத்து வாழ்ந்து 2025 நல்லா ரசிச்சு ருசிச்சு தன்னுடைய பிள்ளைங்களுக்காக தான் வாழ்க்கையை அர்ப்பணிச்சு வாழ்ந்து இந்த பிள்ளைங்களுக்குடைய படிப்புக்கும் தன்னுடைய ஹோப்புக்கும் பிள்ளைங்களுடைய ஹோப்புக்கும் தெளிவான அமைப்பில் இருந்தீங்கன்னா இந்த வருஷத்தை நீங்கள் பீட் பண்ணுவீங்க. குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் அற்புதமான இடத்துல இருக்காரு. அதனால படிக்கிற குழந்தைங்களை படிப்புக்கு தான் வீணா விரயமாகும். கல்யாணம் ஆகாத பிள்ளைங்களுக்கு கல்யாணத்துக்கு தான் காசு பணம் விரயமாகும். காலேஜ் சேர்க்கணும், இல்லை அந்த பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஒரு பைக் வாங்கி தரணும், கார் வாங்கி தரணும், பொம்பளை பிள்ளைங்களுக்கு நகை வாங்கி தரணும், இப்படின்னு ஆசைகள் இருக்கக்கூடிய மேசராசி உள்ள ஆண் பெண்களுக்கு Sanibhagwan பொதுவாக விரயத்தில் தான் இருக்காரு. சுப விரயம்தான் ஆகணும். இருந்திருந்தாலும் மேசராசிக்கார ஆண் பெண்கள் நீங்க உங்க உடம்ப நீங்க பார்க்கணும். உங்களுடைய பிள்ளைங்களுக்கும் உங்களை சார்ந்தவங்களுக்கும் ஓடி ஓடி உழைச்சி தேஞ்ச உடம்பு, உங்களுக்கு இடையூறுகள் வராம அந்த இடையூறுனால உங்களுக்கு விரயமாகாம இருக்க குவாலிட்டியான ஃபுட் சாப்பிடுங்க, ரன்னிங் போங்க, ஜாக்கிங் போங்க, நல்ல ட்ரெஸ் உடுத்துங்க, நல்லா பீஸ்ஃபுல்லான லைஃப்பை கொண்டு வந்து ரசித்து ருசித்து சந்தோஷமாக வாழ்ந்தீங்கன்னா குரு பகவானுடைய அருளாட்சி உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குரு பகவான்னா முருகக் கடவுள்.
திருச்செந்தூர் முருகக்கடவுள் குருஸ்தலம். சிறுவாபுரி முருகன் இருந்தாலும் சரி, திருப்போரூர் முருகனா இருந்தாலும் சரி, வல்லக்கோட்டை முருகரா இருந்தாலும் சரி, வடபழனி முருகராக இருந்தாலும் சரி, ஏதாவது 1000 முருகன் கோவில்ல ஏதாவது ஒரு முருகன் கோவில், வடபழனி முருகன் கோவிலுக்கு ஒரு நாள் உங்க குடும்பத்தோட இந்த Guru Peyarchi முடிஞ்சோ இல்லை குரு பெயர்ச்சிக்கு முன்னாடியோ வடபழனி முருகனை ஆண்டவனை பரிபூர்ணமா பார்த்து ஒரு 5 கிலோ 3 கிலோ முழுநெல்லிக்காய் வாங்கி சாமியை பார்த்துட்டு பிரகாரம் சுத்தக்கூடிய இடத்துல உட்கார்ந்துருக்கவங்களுக்கு அப்படியே ஒன்று ஒன்றா கொடுத்துட்டு நீங்களும் போனவங்க எல்லாம் ஒன்று ஒன்று சாப்பிட்டு ரசிச்சு வந்தா Gurubhagwan நகையை திருடு போக வைக்க மாட்டாரு. நீ சேர்த்து வச்ச காசை வீணா விரயமாக மாட்டீங்க. பணம் நகை எல்லாம் சேரக்கூடிய தன்மை வரும். மண்ணும் பொன்னாகும். அதனால வடபழனி முருகனை ஒரு நாளைக்கு வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க ஆசைகள் தேவைகள் பூர்த்தியாகி குரு பகவானுடைய கடாட்சியம் கிடச்சி உங்க குழந்தைங்க, உங்களை சார்ந்தவங்க, நீங்க வாழ்க்கையில உச்ச நிலையிலிருந்து நோய்க்கு விரயம் பண்ணாம, தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளுக்கு விரயம் பண்ணாம காசு பணத்தை சேர்த்து வச்சு உங்களுடைய உழைப்பு வீண் போகாம இருக்க குரு பகவானுடைய வேலைக்கிழமை வடபழனி போகலாம். 1000 முருகன் கோவில் இருக்கு, இருந்திருந்தாலும் வடபழனிக்குன்னு ஒரு சக்தி இருக்குதுங்க. காலையில 6 மணிக்கு போனாலும் எம்பெருமான் அப்படி ஒரு காட்சி கொடுப்பாரு. பாதத்திலிருந்து பார்த்து தலைவணங்கி, முருகா இந்த 2025 என்னுடைய வீட்டில் சுப விரயம்தான் வரணும், அசுப விரயம் வரக்கூடாதுன்னு வேண்டி மன்றாடி இறைவனுடைய அனுகிரகத்தில் இருந்தீங்கன்னா சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க எம்பெருமானை பிரார்த்திக்கிறேன். சிவாய நம.